So hello teachers and aspirants. So PGTRB exam கூடிய சீக்கிரம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2024ல வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க இல்லைங்களா? ஸோ இதுல ஹிஸ்டரி சப்ஜெக்ட்ல ஒரு முக்கியமான டாபிக் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ முகலாய மன்னர் அக்பர் பத்தி, சரிங்களா? ஸோ முகலாய மன்னர் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா tentative month of notification May 2024 சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல ஷெடியூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் தேர்வு எப்ப இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 2024 சொல்லியிருக்காங்க. இதுல சின்ன டிலே இருக்கலாம், ஆனா கண்டிப்பா 2024ல எக்ஸாம் கண்டக்ட் பண்ணப்படும், சரிங்களா? ஸோ இது வந்து டிஆர்பியோட ஆனுவல் பிளானர்ல மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம முகலாய பேரரசின் தலை சிறந்த மன்னர் அக்பர் பத்தி பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ அக்பர் வந்து தலை சிறந்த மன்னர்னு சொல்லப்படுறாரு. இதுல 6 மன்னர்கள் மிகச்சிறந்த மன்னர்கள்னு சொல்லப்படுறாங்க. அதுலயும் தலை சிறந்த மன்னர் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் அக்பர், சரிங்களா? சோ இவரோட ஒரிஜினல் நேம், அதாவது இவரோட ஒரிஜினல் நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜலாலுதீன் முகமது அக்பர், சரிங்களா? 1556ல இருந்து 1605 வரை இவரோட ரூல் இருந்திருக்கு இந்தியாவுல. சோ முகல் எம்பையர் பாத்தீங்க அப்படின்னா முகலாய பேரரசு அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவோம். முகல் எம்பையர் இத ஃபவுண்ட் பண்ணவர் பாபர், சரிங்களா? இது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். முகலாய பேரரசை நிறுவியர் வந்துட்டு பாபர். இந்த 6 பேர் இருக்காங்க பாத்தீங்களா? பிக்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப். இவங்க 6 பேரையும் கிரேட் முகல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? சோ பேரரசர்கள்னு சொல்லப்படுறவங்க, சரிங்களா? முகலாய பேரரசர்களிலே சிறந்த 6 பேரரசர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபர் வந்துட்டு டெல்லிய மையமா வச்சு டெல்லி சுல்தானியத்தை வீழ்த்தி முகல் எம்பையர், முகலாய பேரரசை வந்து நிறுவுவாரு. இந்த முகலாய பேரரசு அவுரங்கசீப் காலம் வர விரிவடைஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவுரங்கசீப்புக்கு பிறகு அது டீக்ளைன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்றாங்க, அதாவது வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 19 முகல் எம்பரர்ஸ் ஆதே, சரிங்களா? ஸோ 19 முகலாய மன்னர்கள் இருக்காங்க. இதுல இந்த 6 பேரு தான் முக்கியமான மன்னர்கள்னு சொல்லப்படுறாங்க. இந்த முகலாய பேரரசோட கடைசி மன்னர் பேரு பகதூர் ஷா த செகண்ட்னு சொல்லுவாங்க, இரண்டாம் பகதூர் ஷா. அவர் 1857ஆம் ஆண்டு ஒரு கிளர்ச்சி நடந்துச்சு இல்லைங்களா? சோ பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல ஒரு கிளர்ச்சி நடக்கும். அந்த கிளர்ச்சியில வந்துட்டு இவரு சிறை செய்யப்படுவார், சரிங்களா? அவரோட இந்த முகலாய பேரரசை வந்து முடிவுக்கு வந்தது. எந்த வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்க, 1526ல இருந்து 1857 வரை இது நடந்திருக்கு.
சோ இந்த 1826ங்கிறது முதலாம் பானிபட் போர் இல்லைங்களா? சோ முதலாம் பானிபட் போர் மூலமா இந்த முகலாய அரசு நிறுவப்பட்ட ஆண்டாக உள்ளது. சரிங்களா? சோ இதுல இந்த 6 பேரையும் நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு சின்ன டேர்ம் இருக்கு. சோ பாட்ஷான்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பாபர்ல இருந்து ஃபர்ஸ்ட் லெட்டரும், ஹுமாயூன்ல இருந்து முதல் எழுத்தும், அக்பர்ல இருந்து முதல் எழுத்து. சோ இந்த மாதிரி 6 பேருக்கும் முதல் எழுத்தை மட்டும் எடுத்து நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நேம், ஒரு முஸ்லீம் நேம் கிடைக்கும், பாட்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். குரோனாலஜிக்கல் ஆர்டர், அதாவது கால வரிசைப்படி வரிசைப்படுத்துகன்னு கேள்வி வரும். அப்படி கேள்வி கேட்கும் பொழுது நீங்க இதை படிச்சுக்கிட்டீங்க, இந்த டேர்ம் வைஸ் படிச்சுட்டீங்கன்னா ஆன்சர் பண்ண ஈஸியா இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாது. சரிங்களா? B for Babur, H for Humayun, A for Akbar, J for Jahangir, S for Shahjahan, A for Aurangzeb. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வச்சு நம்ம ஞாபகம் வைக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பா மறக்காது. சரிங்களா? ஸோ எதுக்காக அக்பரை தலைச்சிறந்த மன்னர் அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, பாபர் நிறுவனார், முகல் எம்பையரை நிறுவனார். சரிங்களா? சோ பேரரசை நிறுவிட்டு ஒரு 4 வருடங்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்காரு, 26ல இருந்து 30 வரை. ஹுமாயூனோட ஆட்சி காலத்தை நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், 1530ல இருந்து 40 வரை இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரேக் இருக்கு பாருங்க, 40ல இருந்து 55 வரை ஒரு பிரேக் இருக்கு. சோ இது என்ன காரணம் அப்படின்னா, ஷெர்ஷா வந்து ஆட்சியை பிடிச்சிருவாரு. சோ ஒரு சுரி எம்பையர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சுரி பேரரசு வந்து நிறுவப்படும். ஹுமாயூன் ஒரு போரில் அவரோட மொத்த எம்பையரும் இழந்துருவாரு. சோ மொத்த எம்பையரையும் வந்து இழந்துருவாரு. யார்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷெர்ஷா சுரி. இந்த ஷெர்ஷா சுரிட்ட இறந்த சோ ஹுமாயூன் வந்துட்டு மொத்த எம்பையரையும் ஷெர்ஷா சுரிட்ட வந்துட்டு இழந்துருவாரு. இது எந்த போர்ல நடக்கும்னு பாத்தீங்கன்னா சௌசா போர் முதல்ல நடக்கும். 1539ஆம் ஆண்டு நடந்தது. இதிலும் தோற்கடிக்கப்படுவார். அதுக்கப்புறம் பில்கிராம் அல்லது கன்னோஜ் போர் 1540ஆம் ஆண்டு நடக்கும். அதுல வந்துட்டு முழுவதும் இந்த முகலாய பேரரசு வந்து யாருக்கு போயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷெர்ஷாக்கு வந்து போயிடும். சோ இதுக்கப்புறம் 1540ல இருந்து 45 வரை ஷெர்ஷா தான் வந்துட்டு இந்த முகலாய பேரரசோட கண்ட்ரோல்ல இருக்கும். சரிங்களா? ஷெர்ஷா கையில தான் வந்துட்டு இந்த கண்ட்ரோலே இருக்கும். சோ இதுக்கப்புறம் ஷெர்ஷாவோட வழித்தோன்றல்கள் வந்துட்டு முகலாய பேரரசை 1555 வரை ஆட்சி செய்வாங்க. ஸோ கடைசி ஷெர்ஷாவோட வழித்தோன்றல்கள் ரொம்ப வீக்காக ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஹுமாயூன் மறுபடியும் அவரோட ஆட்சியை மீட்டெடுத்த ஆண்டுதான் இந்த 1555. சரிங்களா? சோ இது மீட்டெடுத்த ஒரு வருடத்திலேயே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஹுமாயூன் இறந்துடுறாரு. ஜனவரி 27ஆம் தேதி வந்து இவர் இறக்குறாரு. சரிங்களா? 1555ல வந்து அவரோட பேரரசு மறுபடியும் கிடைக்குது. ஆனா சில காலத்திலேயே அவர் இறந்துடுறாரு. ரொம்ப குறுகிய காலகட்டம், மறுபடியும் இறந்துடுறாரு. இவர் இறந்ததும் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெமு அப்படிங்கிற செர்ஷாவோட ஜெனரல், சுரி எம்பையர் இருக்கு இல்லைங்களா, அந்த சுரி எம்பையர்ல அடில் ஷான்றவர் தான் கடைசி ரூலரா இருப்பாரு. அந்த அடில் ஷாவோட ஜெனரல் தான் இந்த ஹெமு. சரிங்களா? சோ அந்த ஹெமு என்ன பண்றாரு அப்படின்னா டெல்லியை முழுவதும் கைப்பற்றி, ஹுமாயூன் இறந்ததுக்கு அப்புறம் இது நடக்குது. சோ டெல்லியை முழுவதும் கைப்பற்றுறாரு. கைப்பற்றி அவரு தன்னைத்தானே அரசனா வந்து முடிசூட்டி கொள்றாரு. சரிங்களா? ஹெமு என்ற ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா. சோ இதுல ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா, விக்ரமாதித்யான்ற டைட்டில மன்னர் ஆனதுக்கு அப்புறம் தனக்கு தானே அறிவிச்சுக்கிறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா ஹெமு. சோ இவரு சுரி எம்பையரோட ஒரு ஜெனரலா இருந்தவர். இந்த காலகட்டத்துல ஹுமாயூனோட பையன் அக்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 13 வயது சிறுவனா வந்து இருந்திருக்காரு. சரிங்களா? இந்த 13 வயது சிறுவனா இருந்தவர் பஞ்சாப் கவர்னராகவும் இருந்திருக்காரு 13 வயதிலேயே. அவரால நேரடியா வந்து போர் செய்ய முடியாததால் அவரோட பாதுகாவலர், ரொம்ப ஹுமாயூனோட விசுவாசியா இருந்த ரொம்ப ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஒரு பாதுகாவலர் வந்து பைராம் கான். சோ அந்த பைராம் கான் வந்து என்ன பண்றாருன்னா அக்பர் சார்பாக இரண்டாம் பானிபட் போர்ல வந்து போரிடுறாரு. ஹெமுவுக்கும் பைராம் கானுக்கும் நடுவுலதான் இந்த பானிபட் போர் நடக்குது. ஆனா பைராம் கான் அக்பரின் பெயர்ல தான் வந்துட்டு போரிடுறாரு. சரிங்களா? சோ இது நடந்த நாள் 5 நவம்பர் 1556ஆம் ஆண்டு. சோ இதுல முகலாயர்கள் தான் வந்து வெற்றி பெறுறாங்க. சோ கடைசி என்ன ஆகுதுன்னா அக்பர் மறுபடியும் அவரோட ஆட்சியை பிடிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இந்த பேட்டில் வந்து தோத்துடுறாங்க. சரிங்களா? சோ முகல் எம்பையரே வந்துட்டு மறுபடியும் தோற்கடிக்கப்படுது. ஹுமாயூன் தோற்கடிச்ச மாதிரி மறுபடியும் தோற்கடிக்கிறாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க, முகல் ஹிஸ்டரியே வந்துட்டு நம்ம இதுல இருந்திருக்காது. சரிங்களா? சோ இந்தியன் ஹிஸ்டரியே வேற மாதிரி ஒரு வெர்ஷன்ல மாறி இருக்கும். ஸோ வேற ஒரு பரிணாமத்துல வந்து போயிருக்கும். மறுபடியும் ஹெமுன்றவர் வந்து ஒரு ஹிந்து எம்பரர். சரிங்களா? சோ அவர் வந்து ஒரு ஹிந்து எம்பரரா தான் வர்றாரு. இவர் தான் கடைசி ஹிந்து கிங் ஆஃப் டெல்லியும் கூட. சோ இது ஒரு ஒன் வேர்டு கேட்கப்படலாம். கடைசி இந்து ஆட்சியாளர் யார்? டெல்லியின் கடைசி இந்து ஆட்சியாளர் அப்படின்னாலும் ஹெமு தான். இதுக்கப்புறம் ஹிந்து ஆட்சியாளர் யாரும் அங்க வரல. சரிங்களா? சோ இந்த மாதிரி ஹெமுவே வந்து கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா நம்ம இந்திய வரலாறே வந்து வேற மாதிரி ஒரு பரிணாமத்துல போயிருக்கும். சரிங்களா? சோ ஆனா சக்சஸ்ஃபுல்லா அக்பர் வந்துட்டு ஜெயிக்கிறாரு. மறுபடியும் அக்பர் பஞ்சாப்லேயே அந்த வருடமே பஞ்சாப்லேயே காலனூர் அப்படின்ற இடத்துல முடிசூட்டி கொள்றார். முகலாய பேரரசரா முடிசூட்டி கொள்கிறார். ஆனால் முடிசூட்டி கொண்டாலும் கூட பைராம் கான் தான் இவரோட ஆட்சியை எடுத்து நடத்துறாரு. சரிங்களா? சோ பைராம் கான் தான் இவரோட ஆட்சியை முழுவதும் எடுத்து நடத்துறாரு. இதுல அக்பர் பிறந்த வருடம், அவரோட தாய் தந்தையர் பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்பர் பிறந்த இடம் அமர்கோட்.
சோ அக்பர் இதுல மூன்றாவது தலை சிறந்த மன்னரா வர்றாரு முகலாய பேரரசுல. அவர் பிறந்த இடம் அமர்கோட், சிந்து பகுதியில வந்து பிறக்கிறாரு. சோ பிறந்த நாள் வந்துட்டு 15 அக்டோபர் 1542. தந்தை பெயர் ஹுமாயூன், தாய் வந்து ஹமிதா பானு பேகம்னு சொல்லி சொல்றாங்க. சோ அக்பர் வந்து எதுக்கு தலை சிறந்த மன்னர் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா அவரோட ரிலீஜியஸ் பாலிசி, சோ மத கொள்கைகள் தான் வந்து அவரை மிகவும் தலை சிறந்த மன்னராக்குச்சு. முகலாய பேரரசுகள் அத்தனை பேரும் ஜசியா அப்படின்ற ஒரு சொல்லப்படுற ஒரு டாக்ஸ் இருக்கும், சரிங்களா? முஸ்லிம் அல்லாதவர்கள் மேல இந்த ஜசியான்ற டாக்ஸ் வந்து புகுத்தப்பட்டது. முஸ்லிம் இல்லையா உடனே ஜசியா கட்டி ஆகணும், சரிங்களா? ஒரு டாக்ஸ் கட்டணும். முஸ்லிமா இருந்தா அந்த டாக்ஸ் கட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு சப்ரஷன் சொல்லி சொல்லலாம், சரிங்களா? சோ இந்த மாதிரி ஒரு சப்ரஷனை ரிமூவ் பண்ணி ஜசியான்ற அந்த டாக்ஸை வந்து மொத்தமாக நீக்கினவர், ஒழிச்சவர் வந்து அக்பர் தான். அது மட்டும் இல்லாம இந்துக்களுக்கு மிகப்பெரிய பதவிகளும் வந்து அவரோட நிர்வாகத்துல வந்து கொடுத்திருக்காரு. இதனாலேயே இவர் மிக தலை சிறந்த அரசர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க, சரிங்களா? சோ அக்பர் எதுக்கு தலை சிறந்தவர்னா அவரோட மத கொள்கைகளுக்காகவும் மக்களுக்காக செய்த சேவைகளுக்காகவும் தான் இவர் தலை சிறந்த மன்னர்னு நம்ம சொல்றோம். சோ இது மட்டும் இல்லாம இவரோட பர்த் சீன் இது வந்து ஹமீதா பானு பேகம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அக்பருக்கு அந்த பிறப்பு கொடுத்த ஒரு காட்சி, சரிங்களா? இது எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்பர் நாமா அப்படின்ற புக்ல இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம், அக்பர் நாமால வந்து கண்டிப்பா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கப்படலாம், சரிங்களா? அக்பர் நாமா அப்படிங்கிறது நாமானா லைஃப் ஹிஸ்டரின்னு அர்த்தம், சரிங்களா? ஒருத்தரோட சுய வரலாறு. சோ இதை எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அபுல் ஃபாசல் எழுதியிருக்காரு. அக்பர் நாமா, அக்பரோட வரலாறு அபுல் ஃபாசல் வந்து எழுதியிருக்காரு. அதுல இருக்கிற ஒரு போர்ட்ரைட் தான் இந்த பிக்சர், சரிங்களா? அமர்கோட்ல வந்து இவங்க வந்து பிறப்பு கொடுக்குற மாதிரி. சோ ஐனி அக்பரி பாத்தீங்க அப்படின்னா தேர்ட் வால்யூம் ஆஃப் அக்பர் நாமா. இந்த அக்பர் நாமாக்குள்ள ஒரு 3 வால்யூம் ஆஃப் புக் இருக்கும், 3 பிரிவுகள் இருக்கும். அதுல மூன்றாவது பிரிவு வந்து ஐனி அக்பரின்னு ஒரு நேம்ல சொல்றாங்க. இது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புத்தகம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா அக்பரோட பிறப்பை பத்தி சொன்னது முதல் பகுதி. இரண்டாம் பகுதி அவரோட ஆட்சி பத்தி கான்கொஸ்ட்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சோ ஆட்சி விரிவாக்கம் பத்தி பேசினது. ஆனா அந்த மூன்றாம் பகுதி தான் அக்பரோட மத கொள்கைகளும் நிர்வாக கொள்கைகள் பத்தியும் பேசியிருக்கு. சோ அந்த விதத்துல இந்த மூன்றாவது புத்தகம் ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகமா கருதப்படுது. நிர்வாகம் பத்தி எந்த கொஸ்டின் வந்தாலும் ஐனி அக்பரின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இது எதுல மென்ஷன் பண்ணியிருக்கு, நிர்வாகம் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஐனி அக்பரியா தான் இருக்கும். சோ அபுல் ஃபாசில் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த அபுல் ஃபாசில் அக்பரோட கோர்ட்ல இருந்த ஒரு ஹிஸ்டாரியன், சரிங்களா? வரலாற்று ஆசிரியர். கோர்ட் அவரோட அவையில மன்னர் அவை இருக்கும் இல்லைங்களா, அதுல இருந்தவர் தான் இந்த அபுல் ஃபாசில். சோ இதுக்கப்புறம் பைராம் கான் இருக்காரு இல்லைங்களா. சோ இந்த மாதிரி இவர் பிறந்துருவார். அக்பர் பிறந்த காட்சி பார்த்தோம். அக்பர் பிறந்ததுக்கு அப்புறம் ஹுமாயூன் பாத்தீங்க அப்படின்னா எந்த டைம் பீரியட்ல பிறப்பாரு அப்படின்னா, ஹுமாயூன் தன்னோட நாட்டெல்லாம் வந்து விட்டுருவார். 1542ஆம் ஆண்டு வந்து பிறப்பாரு. 1540லயே ஹுமாயூன் வந்து தோத்து தன்னோட பேரரசு அத்தனையும் செஷாட்டை கொடுத்துருவாரு, செஷாட்டை இழந்துருவாரு. இந்த காலகட்டத்துல பிறந்தவர் தான் அக்பர். சோ சின்ன வயசுல இருந்து அவர் அப்பா அம்மாவோட கிடையாது, சரிங்களா. அவரோட அங்கிள் அப்படின்னு சொல்லப்படுற அவரோட மெட்டர்னல் அங்கிள், தாய் வழி சொந்தமான கம்ரான் அப்படின்றவர்கிட்ட தான் வளர்ந்தாரு அக்பர். சோ தாய் தந்தையோட கிடையாது. எப்ப ஹுமாயூன் தன்னோட பேரரசை திருப்பி வந்து தக்க வச்சுக்கிட்டாரோ அப்பதான் தாய் தந்தையரோட இணைகிறாரு அக்பர். இணைஞ்ச சில காலகட்டத்திலேயே ஹுமாயூன் வந்து இறந்துடுறாரு. ஹுமாயூன் இறந்ததுக்கு அப்புறம் அக்பர் தன்னைத்தானே இந்த பானிபட் போரின் மூலம் அரசராக முடிசூட்டிக் கொள்கிறார். சோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பைராம் கானோட பிரதிநிதி ஆட்சி நடக்குது. சோ ரொம்ப சின்ன பையன் அவரு, ஒரு 13-14 வயசு பையன், அவ்வளவு பெரிய எம்பையர், சரிங்களா. சோ நார்த் இந்தியால முக்காவாசி இடம் இவர் கீழே தான் இருக்கு. இவ்வளவு பெரிய எம்பையர் இருக்கும் பொழுது இந்த 14 வயசு பையன் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றனால பைராம் கானே ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாரு. சோ இத பிரதிநிதி ஆட்சின்னு சொல்றாங்க. பைராம் கானோட பிரதிநிதி ஆட்சி நடந்த காலகட்டம் இந்த 4 வருடங்கள், 1556ல இருந்து 1560 வரை நடந்திருக்கு. அதாவது அக்பர் அடல் பருவத்தை எட்டுற வரைக்கும், சரிங்களா. சோ ஒரு ஆண்மகன 18 வயசுக்கு மேல ஆகுற வரைக்கும் பைராம் கான் தான் வந்து ஆட்சி பொறுப்பை கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. ஃபைனலா 1561 ஜனவரி மாசம் பைராம் கான் இறந்துடுறாரு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, பைராம் கானோட பவர் அதிகப்படி ஆகிக்கிட்டே போகும். சோ அக்பருக்கு ஒரு பயம் வரும், ஒருவேளை நம்ம வந்து பொம்மை மாதிரி ஆயிடுவோமோ, அனைத்து அதிகாரமும் அவர் கையில வந்து அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு சுத்தி இருந்த நோபல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சோ ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான பீப்புள், அந்த அவையில இருக்கிற மக்களே வந்து சொல்றாங்க பைராம் கானோட ஆட்சி அதிகாரம் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதனால அக்பரே ரெக்வஸ்ட் பண்ணுவாரு, ஃபைட் பண்ண மாட்டாரு, ரிமூவ் பண்ண மாட்டாரு. அக்பரே சாய்ஸ் கொடுப்பாரு பைராம் கானுக்கு. சோ நீங்க என்ன பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, ஒண்ணு போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்ணணும், இல்லை அப்படின்னா புனித யாத்திரை போகணும், மெக்காவுக்கு புனித யாத்திரை போகணும், நீங்க முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது பைராம் கான் புனித யாத்திரை போறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாரு. புனித யாத்திரை போற வழியிலேயே இவரை மர்டர் பண்ணப்படுவார், சரிங்களா. சோ அதாவது கொலை செய்யப்படுவார், படுகொலை செய்யப்பட்டுருவாரு. சோ அப்படிதான் பைராம் கான் இறக்குறாரு. அதுக்கப்புறம் இவருடைய மனைவி மற்றும் மகன்களை அக்பர் வந்துட்டு அக்பரோட ஆதரவுல தான் இருப்பாங்க. அக்பர் அவரோட மனைவியை வந்து மேரேஜ் பண்ணிக்குவாரு, சரிங்களா. இதுல முக்கியமான விஷயம், பைராம் கானோட கான்ட்ரிபியூஷன்னால அவருக்கு ஒரு பெயர் கொடுக்குறாரு அக்பர், ஒரு டைட்டில் கொடுக்குறாரு, கானி கானன் அப்படின்ற டைட்டில் கொடுக்குறாரு, சரிங்களா. பைராம் கானனா கானி கானன் சொல்றாங்க.
அதுக்கு அர்த்தம் என்னன்னா மன்னர்களின் மன்னன், கிங்ஸ் ஆஃப் கிங்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ கானி கானன் அப்படின்ற ஒரு டைட்டில் கொடுக்குறாரு. யார் இந்த டைட்டில் கொடுத்தாங்கன்னா அக்பர் தான் பைராம் கானுக்கு வந்து கொடுக்குறாரு. இந்த 1561வது வருடத்துல இருந்துதான் அக்பரோட நேரடி ஆட்சி வந்து தொடங்குது. சரிங்களா? இந்தியாவுல அக்பரோட நேரடி ஆட்சி தொடங்கப்பட்ட வருடம் இது. சோ பிக்சர் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்மால் பாய் வந்து உட்காந்துருப்பாங்க இல்லையா, அக்பர் உட்காந்துருப்பாரு. பைராம் கான் தான் அட்மினிஸ்ட்ரேஷன் முழுவதையும் எடுத்து கையில நடத்துவாரு. சரியா? கையில எடுத்து நடத்துவார். சோ 1561ல இவர் பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் அக்பர் பல போர்கள் வந்து நடத்துறாரு. நடத்தி அவரோட பேரரசை விரிவாக்குறாருன்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இதுல இந்த இடங்கள் எல்லாமே, இதுல கொடுக்கப்பட்ட இந்த 10 இடங்கள் அனைத்துமே வந்துட்டு அக்பரால கைப்பற்றப்பட்டது. சரிங்களா? இதுல மால்வா தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெடிஷன். பாஸ் பகதூர் அப்படின்றவர் வந்து கிங்கா இருக்காரு. அவரை டிஃபீட் பண்ணி மால்வா கைப்பற்றப்படுது 1561ல. சித்தூரும் கைப்பற்றப்படுது. சோ அக்பர் காலகட்டத்துல மிகவும் ஒரு படுகொலையான ஒரு சம்பவம் இந்த சித்தூர்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இதுக்கு ஒரு வேற ஒரு காரணம் சொல்லப்படுது. ஈவன் பெண்கள் அனைவரும் கூட கொல்லப்பட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு முகலாய ஆர்மியின் கோபத்தின் காரணமாக கொல்லப்பட்டனர். அக்பர் வந்து உத்தரவிடலன்னு சொல்றாங்க. அக்பர் வாருக்கு அனௌன்ஸ் பண்ணாரு. அந்த டயத்துல அங்க சதி நடந்துகிட்டு இருந்துச்சு. சித்தூர்ல வந்துட்டு சதி நடக்குது. இதை பார்த்து அக்பர் சதி நடக்கக்கூடாது, தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லும் பொழுது இந்த ஆர்மி இருக்கும் இல்லைங்களா, முகலாய ஆர்மி போய் அதை தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஆனா சித்தூர் பெண்கள் அந்த ஆர்மியோட ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ சித்தூர்ல இருக்கிற அனைத்து பெண்கள் முதற்கொண்டு படுகொலை செய்யப்படுறாங்க. ஒரு பெரிய படுகொலையான சம்பவம் இந்த சித்தூர் கைப்பற்றுதல் தான். சரிங்களா? சோ அங்க அந்த டயத்துல ராஜாவா இருந்தவர் ராஜா உதய்சிங், அவர் தோற்கடிக்கப்படுவார். அதுக்கப்புறம் தான் இந்த சதி, பெண்கள் சண்டை எல்லாம் நடக்குது. 1568வது வருடம் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இந்த சித்தூர் கைப்பற்றுதல். அதுக்கப்புறம் ரந்தன்பூரும் கைப்பற்றப்படுது. ஃபைனலி குஜராத்துக்கு வராங்க. குஜராத்ல பகதூர் ஷா இருக்காரு. 1572ல குஜராத்தை கைப்பற்றுறாங்க. குஜராத்தை கைப்பற்றிய பிறகு அக்பர் ஒரு பில்டிங் கட்டுறாரு. சரிங்களா? ஒரு மார்வலஸான ஒரு பில்டிங் கட்டுறாரு. அது பேரு Buland Darwaza, the gate of victory அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ பூலந்த் தார்வாசாங்கிறது கேட் ஆஃப் விக்டரின்னு சொல்லுவாங்க. குஜராத்ல இவரோட வெற்றியை பறைசாற்றணும் அப்படின்றதுக்காண்டியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டதுதான் இந்த பூலந்த் தார்வாசா. சரிங்களா? சோ அடுத்தது பீகார் அண்ட் பெங்கால். சரிங்களா? 1575ல பீகார்லயும் வந்துட்டு இவர் கேப்சர் பண்றாரு. அங்கேயும் இந்த மாதிரி சதி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, ஃபைட் நடக்குது. அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போர் அக்பரால நடத்தப்பட்ட போர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹால்டிகட்டி போர். 1576ஆம் ஆண்டு நடந்தது. மகாராணா பிரதாப் ஒரு முக்கியமான எதிரி, அக்பரோட முக்கியமான எதிரின்னு சொல்லலாம். இவர் வந்து ரொம்ப ஒரு ஆக்சுவலா நீங்க முகல் எம்பையர் படிக்கும் பொழுது, முகலாய பேரரசு படிக்கும் போது, முகலாய பேரரசர்கள் தான் மத சார்பினால மற்ற மக்களை, மற்ற மதத்து மக்களை வந்து கொடுமைப்படுத்துவாங்க. ஆனா இங்க அப்படியே மாறிடும். அக்பர் ராஜபுத்திரர்கள் எல்லாரோடையும் ஒரு அன்புத்துவம், அதாவது ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகிருப்பார். ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன் தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். ஆனா இந்த மகாராணா பிரதாப் தன்னோட மத பற்றுனால, ஹிந்துத்துவ பற்றுனால அக்பரை நம்ப மாட்டாரு. சோ அக்பருக்கு ஒரு எதிரியாவே இருப்பாரு. அந்த நேரத்துலதான் அந்த ஹால்டிகட்டி போர் நடக்குது. மகாராணா பிரதாப் வந்து தோற்கடிக்கப்படுவார். ஆனா மகாராணா பிரதாப் எஸ்கேப் ஆயிடுவார். பேட்டில் ஃபீல்ட்ல இருந்து எஸ்கேப் ஆகி அவரோட லாஸ்ட் பிரெத் வர ஹிடன் வார் நடத்துவார். கொரில்லா வார்ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மறைந்திருந்து கண்டினியூஸா அந்த போர் நடந்துகிட்டே இருக்கும். இவரோட கடைசி மூச்சு இருக்கிற வரை இவர் ஃபைட் பண்ணாருன்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ மகாராணா பிரதாப் ஒரு முக்கியமான ஒரு பர்சனாலிட்டி அக்பரோட லைஃப்ல. அதுக்கப்புறம் காஷ்மீரும் கைப்பற்றப்படுது, சிந்து பகுதி, ஒரிசா, தக்கான சுல்தானிய அரசுகளும் கைப்பற்றப்படுது. இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த எல்லோ கலர் இருக்குங்க இல்லைங்களா, இது ஃபுல்லா அக்பரால கைப்பற்றப்பட்டு விரிவுபடுத்தப்பட்ட இடங்கள். சோ கீழே இருக்கிறது இந்த ஆரஞ்சு கலர் அவுரங்கசீப்பால விரிவுபடுத்தப்பட்டது. அவுரங்கசீப் அக்பருக்கு பிறகு வந்த ஒரு முகலாய பேரரசர். சோ அக்பரோட முக்கிய சீர்திருத்த மாற்றங்கள், இவர் ஏன் தலை சிறந்த மன்னன் சொல்றோம்னு இருக்கு இல்லைங்களா? சோ அதுக்கான காரணங்கள் தான் பார்க்க போறோம். கீழே இருக்கு இந்த பிக்சர் வந்து பூலன் தாவசா, நம்ம சொன்னோம் இல்லையா, குஜராத்தோட விக்டரிக்கு வந்துட்டு ஒரு கேட் கட்டுவார், ஒரு பெரிய மார்வலஸான பில்டிங் கட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த பில்டிங். இத கேட் ஆஃப் விக்டரி அப்படின்னு சொல்றாங்க, வெற்றியின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சோ இந்த மாதிரி நிறைய இடங்களை வந்து அக்பரால பெரிய மார்வலஸான பில்டிங்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த கட்டுமான பங்களிப்பு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இதையெல்லாம் கட்டுமான பங்களிப்புன்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபதேபூர் சிக்ரி அப்படின்ற ஒரு நகரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை கேபிட்டல் ஆக்குறாரு. சரிங்களா? ஒரு பெரிய கேபிட்டல் ஆக்குறாரு. அடுத்தது இபாதத் கானா அப்படின்றத வந்துட்டு ஃபவுண்ட் பண்றாரு. இந்த இபாதத் கானா என்னன்னு பாத்தீங்கன்னா, மத சார்பா, மதங்கள்ல மத சார்பா நடக்கிற அனைத்து விதமான டிஸ்கஷன்ஸும், பெரிய ஸ்காலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? சோ மதத்துல வந்து போதகர்கள் இருப்பாங்க, தலை சிறந்த எழுத்தாளர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் இந்த இபாதத் கானால மதங்கள் பத்தி நிறைய ஆர்குமெண்ட்ஸ் அண்ட் டிஸ்கஷன்ஸ் வச்சுக்குவாங்க. அந்த ஒரு இடம் தான் இந்த இபாதத் கானா அக்பரால ஏற்படுத்தப்பட்டது. சரிங்களா? 1576ல அக்பரால ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த பங்களிப்பு இந்த புலந்த் தர்வாசா, வெற்றியின் நுழைவாயில்னு சொல்லி சொல்றோம். இது தவிர்த்து பல கோட்டைகள் கட்டியிருக்காரு அக்பர். ஆக்ரா, லாகூர், அலகாபாத் இந்த மாதிரி கோட்டைகள் எல்லாம் அக்பரால கட்டப்பட்டதுதான். ஜமா மஸ்ஜித் அப்படின்ற ஒரு மஸ்ஜித்தும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது தவிர்த்து இவரோட தலை சிறந்த ஒரு மத கொள்கை தான் இந்த தீன் இலாஹி.
தீன் இலாஹிங்கிறது கடவுளின் மதம்னு சொல்லப்படுறது. எல்லா மதங்கள்ல இருக்கும் நல்ல கொள்கைகளை எடுத்து ஒரு யூனிவர்சல் ரிலிஜியனா உருவாக்குறாரு. உலக சார்ந்த யாரு வேணாலும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு புது மதத்தை வந்து உருவாக்குறாரு தீன் இலாஹின்னு சொல்லிட்டு. 1585வது வருடம் இது நடக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜஸ்யா அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்கு, சரிங்களா? சோ ஒரு வரி இருக்கும், அதை ஒழிக்கிறாரு. வருடம் வந்து 1564ல இதை ஒழிக்கிறாரு. இது மட்டும் இல்லாம நிறைய ஹிந்து அண்ட் ராஜபுத்திர மன்னர்களை வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன்ல சேர்க்கிறாரு. நிர்வாகம் இருக்கும் இல்லைங்களா, நிர்வாகத்துல நிறைய ஹிந்துக்களுக்கு வந்து இடம் கொடுக்கிறாரு. ஒரு விதமான ஒரு ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணாரு அக்பர். அதனாலதான் அவர் தலை சிறந்த அரசர், சரிங்களா? இது மட்டும் இல்லாம இந்த அரசோட விரிவாக்கம் எப்படி இருந்துச்சுன்னா திருமண உறவுகளாலும் போர்களாலும் தான் நடந்துச்சு. இவரோட அரசு ஏன் இவ்வளவு பெருசா விரிஞ்சுன்னு பாத்தீங்கன்னா போர்களால மட்டும் கிடையாது, திருமண உறவுகளாலும் இது விரிவாக்கப்பட்டது. இந்த திருமண உறவுகள்ல ராஜபுத்திர இளவரசிகளையும் இவர் மணந்திருக்காருன்னு சொல்றாங்க. அதுலதான் நம்ம ஃபேமஸா படம்லாம் பாக்குறோம் இல்லையா, ஜோதபாய் அக்பர் அந்த மாதிரி எல்லாம் பார்ப்போம். சோ இது எல்லாமே வந்துட்டு இவரோட ரிலேஷன்ஷிப் வித் ராஜ்புட்ஸ்ன்னு சொல்றாங்க, ராஜபுத்திரர்களுடனான உறவு, சரிங்களா? அது ரொம்ப சுமூகமா இருந்துச்சு அக்பரோட காலகட்டத்துல மட்டும்தான். சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இவரோட நிர்வாகத்துல நடந்த சீர்திருத்தங்கள், ரொம்ப முக்கியமான சீர்திருத்தங்கள் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா மன்சப்தாரி முறை. மன்சப்தாரி முறை அப்படிங்கும் பொழுது ராணுவ தரவரிசை, ராணுவத்துல வந்து ரேங்கிங் சிஸ்டம் சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும், சரிங்களா? சோ ஒவ்வொருத்தரும் அவங்க கையில இருக்கிற ஆர்மிக்கு ஏற்றாற் போல் ஒரு ராணுவ தரவரிசை வந்து ப்ரிப்பேர் பண்ணப்படும், ரேங்க் சிஸ்டம் இருக்கும், சரிங்களா? இதுதான் மன்சப்தாரி முறைன்னு சொல்றது. இதை இன்ட்ரடியூஸ் பண்ணவர் அக்பர் தான். இந்த மன்சப்தாரி முறை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சிஸ்டம் அக்பருக்கு கீழே இன்ட்ரடியூஸ் ஆனதுல. அதுக்கப்புறம் இவரோட கோர்ட்ல நவரத்தினங்கள்னு சொல்லப்படுற 9 அமைச்சர்கள் கொண்ட குழு இருந்துச்சு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல இருக்கிற இந்த 9 அமைச்சர்கள் பத்தின கொஸ்டின்ஸ் அடிக்கடி வந்திருக்கு, சரிங்களா? சோ எக்ஸாம்ஸ்ல அக்பரோட இந்த நவரத்தினங்கள் இருக்காங்க இல்லையா, 9 அமைச்சர்கள் பத்தி அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு. ராஜா பீர்பால், மியான் தான்சன், அபுல் பசல், ஃபைசி, ராஜா மான்சிங், ராஜா தோடர்மால், முல்லா தோ பியாசா, ஃபகீர் அஜியோதன், அப்துல் ரஹீம் கானி கானா. சோ இந்த மாதிரி 9 பேர்கள் இருக்காங்க. இதுல பீர்பால் பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அக்பர் பீர்பால் கதைகள் நிறைய இடத்துல படிச்சிருப்போம். மியான் தான்சன் இவர் வந்து மியூசிஷியன், சரிங்களா? சோ இவர் வந்து ஒரு இசைஞானி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அபுல் பசல் இவர் வந்து அபுல் ஃபாசல்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, ஐனி அக்பரி எழுதினவர், கோர்ட் ஹிஸ்டாரியன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபைசியும் ஒரு எழுத்தாளர் தான், சரிங்களா? அக்பர் கோர்ட்ல இருந்த ஒரு எழுத்தாளர் தான். ராஜா மான்சிங் ஆர்மி ஜெனரலா இருந்திருக்காரு. இவர் தான் வந்துட்டு இந்த போர்கள் எல்லாம் இவர் தான் தலைமை தாங்கி போனது. மகாராணா பிரதாப் ஆகட்டும், ஸோ குஜராத் சைடு ஆகட்டும், தலைமை தாங்கி போனவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராஜா மான்சிங் தான். அதுக்கப்புறம் ராஜா தோடர்மால் நிதித்துவ அமைச்சரா இருந்திருக்காரு. சரிங்களா? நிதி அமைச்சரா வந்து இருந்திருக்காரு அக்பருக்கு கீழே. முல்லாத்தோ பியாசோ வந்துட்டு மத போதகர். பகிர் அஜியோத்தினும் அதுதான் மதம் சார்ந்தவர் தான். அதுக்கப்புறம் அப்துல் ரஹீம் கானி கானாங்கிறவரு பைராம் கானோட பையன். சோ கானி கானா அப்படின்றது இவருக்கும் கண்டினியூ ஆகுது அந்த நேம். பைராம் கானோட பையனா இருக்காரு. அக்பரோட ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு அமைச்சரா வந்து இருந்திருக்காரு அப்துல் ரஹீம் கானி கானா. சோ இந்த 9 அமைச்சர்கள் பத்தி அடிக்கடி கேள்வி வந்திருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பத்தின டீடைல்ஸ் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபியூச்சர் வீடியோஸ் நிறைய இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸோட வரும். ஸோ இப்ப பார்த்ததுல ஒரு 2 கொஸ்டின் பார்த்துடலாம். ஸோ அக்பரோட மத சகிப்புத்தன்மை கொள்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன? ஸோ இதுல நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லலாம். அக்பரின் மத சகிப்புத்தன்மை கொள்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லப்படுறது தாஜ்மஹால் கட்டுமானமா, முஸ்லிம் அல்லாதவர்கள் மீது ஜிஸ்யா வரி விதித்தல், தீன் இலாகியை நிறுவுதல், இந்து கோவில்களை அழித்தல். ஸோ ஆன்சர் பார்த்துடலாம். தீன் இலாகியை நிறுவுதல் நமக்கு நல்லா தெரியும். தீன் இலாகி கடவுளின் மதம் சொல்லப்படுற எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ரிலீஜியனை வந்து உருவாக்கியிருக்காரு. ஈக்குவாலிட்டி இருக்கணும், எல்லாருக்கும் சமத்துவம் இருக்கணும், யாரும் யாரையும் ஒதுக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஏற்படுத்தப்பட்ட ஒரு மதம் தான் இந்த தீன் இலாஹி. தீன் இலாஹி ஒரு முக்கியமான கேட்டகரி, சரிங்களா? ஒரு முக்கியமான டாபிக்னே சொல்லலாம். அடுத்தது, பின்வரும் கட்டிடக்கலை அற்புதங்களில் எது அக்பர் ஆட்சியின் போது கட்டப்பட்டது? ஸோ இதுல ஆன்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குதுப் மினார், செங்கோட்டை, ஃபதேபூர் சிக்ரி, ஹவா மஹால் அப்படின்னு சொல்லி சாய்ஸஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் ஃபதேபூர் சிக்ரி, சரிங்களா? ஸோ ஃபதேபூர் சிக்ரி தான் இவரால் கட்டப்பட்டது. ஒரு நகரமா உருவாகுது, ஒரு நகரத்தையே ஏற்படுத்துறாரு, அதை தலைநகரமாகவும் மாற்றுறாரு. ஆக்ரால இருந்து ஃபதேபூர் சிக்ரிக்கு கேபிட்டல் ஷிஃப்ட் ஆகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபதேபூர் சிக்ரி ஒரு முக்கியமான இடம் வகிக்குது அக்பரோட காலகட்டத்துல. ஸோ இதெல்லாம் முக்கியமான கேள்விகள்ல கேட்கப்பட்ட சில விஷயங்கள், சரிங்களா? ஸோ இதையெல்லாம் தவிர்த்து நம்ம Professor Academy ல இருந்து பிஜிடிஆர்பிக்கு அட்மிஷன் ஓப்பனா இருக்குங்க. ஸோ நாளைக்கு மார்ச் 1, சரிங்களா? So wonderful day, first day of the month classes start ஆக போகுது. இதோட ஃபீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 15,000 இருந்தது. இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல 8,499 குறைஞ்சிருக்கு, சரிங்களா? Plus GST 8,500 plus GST தான் இப்போ உங்களோட ஃபீஸு. மார்ச் 1ல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மார்ச் 10th வரை இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ மார்ச் 10th மேல பழைய அமௌண்ட் ரெஜிம் ஆயிரும், சரிங்களா? 15,000 தான் மறுபடியும் ஃபீஸா இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபர்தர் கைடன்ஸ் எனக்கு வேணும், இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ல ஃபர்தரா கைடன்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். தேர்வு எல்லாரும் அட்டன் பண்ணுவீங்க. ஆனா நமக்கு ஒரு கைடன்ஸ் இருந்துச்சுன்னா அதுவே 50% நம்ம கடலை கடந்த மாதிரி தான். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பெட்டர் கைடன்ஸ் நம்ம அகாடமில வந்து கொடுக்கப்படும். ஃபீஸஸ் கிவன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸும் இதுலயே கொடுத்துருக்கு. வேணுங்கிறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த கீழே இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்றோம். ஹிஸ்டரிக்கு மட்டும் இல்ல. ஸோ கீழே இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கண்டக்ட் பண்றோம். ஸோ வேணுன்றவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. All the details will be shared. நீங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணும்போது எல்லா டீடைல்ஸும் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சர்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ல வீடியோஸ் வேணுன்றவங்க கமெண்ட்ல என்னென்ன டாபிக் மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்தரா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம அகாடமில இருந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்க எதிர்பார்க்குற மாதிரி வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணணும். அதனால என்னென்ன டாபிக் வேணுமோ நீங்க மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த டாபிக்ல எல்லாம் நம்ம வீடியோ பண்ணுவோம். ஸோ நன்றி, வணக்கம்.